இப்போ நம்ம வந்து வெற்றிவேல் அவென்யூ பார்க்க வந்திருக்கோம். நம்ம வெற்றிவேல் அவென்யூ உங்களுக்கு பொன்னேரி உடுமலை ரோட்டில் வந்து பொன்னேரி அப்படிங்கிற ஏரியாவில் மெயின் ரோட்லேயே, மெயின் ரோட்லேருந்து வந்து 50 அடியில் வந்து ஐயம்பாளையம் புதூர் போகிற ரோட்டில் நம்மளுடைய வெற்றிவேல் அவென்யூ அமைஞ்சிருக்கு. நல்ல சுற்றமும் சுகாதாரமும் நல்ல காற்றோட்டமான நல்ல super place. DTCP RERA approval கொண்ட வீட்டு மனைகள், சுற்றி வந்து குடியிருப்பு பகுதி. நம்ம லேண்டுக்கு மிக அருகாமையில் பெட்ரோல் பங்க் இருக்குங்க. National model school, CBSE school நம்ம லேண்ட் வந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதிங்க. ஃபுல்லாக ஃபேக்ட்ரிஸ், கம்பெனிகள், ஃபுல்லாக குடியிருப்பு. இந்த மாதிரி இடத்துல நீங்கள் லேண்டு வாங்கும்போது இதோடைய வேல்யூ வந்து உங்களுக்கு பல மடங்கு உங்களுக்கு கூடும். இப்போவே கூடிக்கிட்டே இருக்குது. நல்ல சூப்பராக அழகிய தார் சாலைகள் போட்டு வச்சுருக்கிறாங்க. கம்ப்ளீட்டாக வந்து குடிநீர் வந்து உங்களுக்கு போர் தண்ணியை குடிக்கலாம், அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. நல்ல உங்களுக்கு மின்சார வசதி, குடிநீர் வசதி, உங்களுக்கு இப்படி எல்லாமே குடியிருப்பு பகுதிகளுக்குள்ளே இருக்குது. இப்படி எல்லாமே அமைஞ்சிருக்கிறதா நம்மளுடைய வெற்றிவேல் அவென்யூ. டிடிசிபி ரேரா அப்ரூவல் கொண்ட வீட்டு மனைகள். உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு வந்து உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். நம்ம மனையிலேருந்து மிக அருகாமையில் வந்து பேங்க் இருக்குது. அதே நேரத்தில் சின்னவரம்பட்டி ஹை ஸ்கூல் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணுங்கள், புக் பண்ணுங்கள். நம்ம வெற்றிவேல் அவென்யூவில் நீங்களும் ஒரு அழகிய லேண்ட் ஒன்று வாங்கி வீடு கட்டி குடியேறுங்க. நல்ல சூப்பர் பிளேஸுங்க. 5 கிலோமீட்டரில் வந்து உடுமலைப்பேட்டைங்க. மெயின் ரோடு உங்களுக்கு ஹைவே, உங்களுக்கு எப்போதுமே பஸ் வசதி உள்ள நல்ல சூப்பர் ஏரியா. இந்த மாதிரி இடம் உங்களுக்கு அமையவே அமையாது. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், உடனே கால் பண்ணுங்கள். நம்ம வெற்றிவேல் அவென்யூவில் ஒரு லேண்ட் ஒன்று வாங்கி புக் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம வெற்றிவேல் அவென்யூவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட்டுடைய ரேட் வந்து 4,90,000 முதல் நாங்கள் கொடுக்குறோம். அதோடைய ரேட் வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இங்கே பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா 6 லட்சத்துக்கு மேலே போய்கிட்டு நாங்கள் வந்து ரொம்ப சலுகையாக வந்து 4,90,000லேருந்து கொடுக்குறோம். வந்து இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. வாங்க நம்ம வெற்றிவேல் அவென்யூ, நீங்களும் ஒரு அழகிய லேண்ட் ஒன்று வாங்கி வீடு கட்டி குடியேறுங்க. வாங்க நம்ம வெற்றிவேல் அவென்யூ.